வருட ராசி பலன் 2024. மகரம். குணாதிசயங்கள். மகர ராசியினர் தன்னம்பிக்கை மிக்கவர்கள். சிறப்பு நிகழ்ச்சிகளை அமைக்கும் திறம் பெற்றவர்கள். சகிப்புத்தன்மை, பொறுமை, ஸ்திரத்தன்மை மற்றும் நம்பிக்கை கொண்டவர்கள். சவாலான செயல்களை மேற்கொண்டு கொடுக்கப்பட்ட நேரத்திற்குள் அவற்றை முடிப்பதை அவர்கள் முக்கியமாக கருதுவார்கள். பொது பலன்கள். இந்த வருடம் விவசாயத்தை தொழிலாக கொண்டவர்கள் தங்களுடைய விவசாயத்திற்கு உரிய அனைத்து அரசாங்க உதவிகளும் கிடைக்க பெறுவீர்கள். அதன் மூலம் அதிக லாபத்தை ஈட்டுவீர்கள். கூட்டு தொழிலில் மேன்மை உண்டாகும். எதிரிகள் கட்டுக்குள் வருவார்கள். சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கில் வெற்றி உண்டாகும். வயது மூத்தவர்கள் மற்றும் குழந்தைகள் உடனான உறவு நிலை பலப்படும். உறவினர்கள், நண்பர்கள் என அனைவரிடமும் நல்ல சுமூகமான உறவு நிலை காணப்படும். திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த வருடம் உங்கள் பொருளாதார நிலையும் சமூக அந்தஸ்தும் ஏற்றம் காணும் வகையில் கிரக நிலைகள் உள்ளன. இந்த வருடம் வீட்டு பராமரிப்பு பணிகளுக்காக அதிக செலவு செய்வீர்கள். புதிய சொத்துக்களை வாங்கும் யோகமும் உண்டு. தொழில் காரணமாக வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். சுய தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதியதாக கல்லூரி கல்வி முடித்தவர்களுக்கு நல்ல தொழில் வாய்ப்புகள் உண்டாகும். இந்த வருடம் தனியார் துறையில் பணிபுரியும் தொழில் வல்லுநர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு பணிகளை திறம்பட செய்து முடிப்பீர்கள். அரசு துறைகளில் பணியில் உள்ள தொழில் வல்லுநர்கள் உங்கள் கடமைகளை உணர்ந்து பணியாற்றுவதன் மூலம் மேல் அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவீர்கள். வேலை. அரசு உத்தியோகத்தில் பொறியாளர்களாக பணியில் இருப்பவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் சிறந்த மாதமாக இருக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு மற்றும் வருமானத்தில் உயர்வையும் அவர்கள் காண்பார்கள். செப்டம்பர் மாதம் தனியார் துறையில் மேலாண்மை பணியில் உள்ள உங்கள் திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏப்ரல் மாதத்தில் தகவல் தொடர்பு துறையில் பொறியாளர்களாக பணியில் உள்ளவர்கள் தங்களின் எதிர்கால திட்டம் குறித்து உங்கள் மேலதிகாரிகளுடன் கலந்து ஆலோசிப்பீர்கள்.
அவ்வாறு ஆலோசிப்பதன் மூலம் உத்தியோகத்தில் இருந்த சுணக்கம் குறைந்து பணிகளை விரைவாக முடிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நவம்பர் மாதம் தனியார் உத்தியோகத்தில் அலுவலக மேலாளர்களாக பணியில் இருப்பவர்கள் வயதில் மூத்த சக பணியாளர்களிடம் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். ஜனவரி மாதம் மொத்த வியாபாரத்தில் தன வரவு அதிகரித்து காணப்படும். மளிகை கடை நடத்துபவர்களுக்கு பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். டிசம்பர் மாதம் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் தங்கள் தொழில் காரணமாக வெளிநாடுகளுக்கு செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். காதல், திருமணம். மே மாதத்தில் காதல் உறவில் உள்ளவர்களுக்கு இடையே நெருக்கம் அதிகரித்து காணப்படும். ஆகஸ்ட் மாதங்களில் உங்கள் காதல் துணையை அழைத்து கொண்டு பனியடர்ந்த தேசங்களுக்கு இன்பச் சுற்றுலா செல்வீர்கள். ஏற்கனவே திருமணமான தம்பதிகளுக்கு இடையே இதுவரை நிலவி வந்த கருத்து மோதல்கள் நீங்கி இந்த வருடம் கணவன் மற்றும் மனைவி இடையே உறவுகள் மேம்படும். மார்ச் மாதத்தில் திருமண உறவில் உள்ளவர்கள் நல்லிணக்கம் காண கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஜூலை மாதம் எடுக்கும் திருமண முயற்சிகளில் தாமதம் ஏற்படலாம். ஜனவரி மாதத்தில் புதிதாக திருமணமான தம்பதிகள் வெளியூர்களுக்கு சென்று ஒருவருக்கு ஒருவர் பரிசு பொருட்களை வழங்கி இன்புற்று மகிழ்வார்கள். ஆகஸ்ட் மாதத்தில் திருமண உறவில் உள்ளவர்களுக்கு இடையே நெருக்கம் அதிகரித்து காணப்படும். ஜூலை மாதத்தில் கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையும். பிரச்சனைகளுக்கு காரணமான வாக்குவாதத்தை இருவரும் தவிர்ப்பதன் மூலம் கணவன் மனைவிக்கு இடையே நல்லுறவு நீடிக்கும். நன்றி.